அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்ம நண்பர்களுக்குள்ளாக நட்பு, இந்த உறவு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கணுமா? அது ஒரு நெருக்கமாவே இருக்கணுமா? எந்த காலத்திலயும் பிரிஞ்சிடக்கூடாது. அப்படி பிரிஞ்சதுன்னா அது அவ்வளவு அன்பா இருக்காதுன்னு ரொம்ப அழகா சொல்லுது நன்னெறி. அதுக்கு என்ன உதாரணம் சொல்லுது? இந்த நெல்லோட ஒட்டி உமி இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு விலகிட்டு திருப்பி சேர்ந்தாலும், திருப்பி அதை சேர்த்தாலும் அது முளைக்கிற வீரியம், அந்த முளைக்கிற வலிமை இருக்கும்னா இருக்காது. அதுபோல நட்பு உறவும் சரி, ஒன்னாவே இருக்கணும். கொஞ்சோண்டு பிரிவு வந்து பிரிஞ்சிட்டாலும் திருப்பி சேர்த்தா அந்த வலிமையும் அந்த அன்பும் கிடைக்காதுன்னு சொல்லுது. நீக்கமறம் இருவர் நீங்கி புணர்ந்தாலும் நோக்கின் அவர் பெருமை நொய்து ஆகும். பூங்குழலாய் நெல்லின் உமி சிறிது நீங்கி பழமை போல் புல்லினும் திண்மை நிலப்போம். அது அந்த திண்மை நிலை போயிரும். அப்ப உறுதியான உண்மையான நட்பு அன்பு நீடிக்கணும்னா எந்த காலத்திலும் பிரியாம சேர்ந்திருக்கிற அன்பாக நட்பாக மாற வேண்டும். இந்த நன்னெறியின் வழியிலே நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.